அப்பா அம்மா தம்பின்னு சந்தோஷமாக வாழ்ந்து போனோம். இப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஆமா, மிஸ் பண்ணுவேன். சரிப்பா, கடைசி வரைக்கும் எங்க வீட்ல ஒத்துக்கல, என்னை விட்டுட்டு போயிடுவியா நீ?
செத்துருவேன்.
நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும் அன்பே நீயே போதும்.
நான் எங்க அம்மா கூட இருந்ததை விட, எங்க அப்பா கூட இருந்ததை விட உன் கூட இருக்கும்போது நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
கண்ணுக்குள்ள உன்னை வச்சு பார்த்து பேனடி, உன்னை தவிர வேற பொண்ண பார்க்கலடி. நல்ல நாளா பார்த்து மாமன் கைய நீ பிடி, கெட்டி மேலம் கொட்டி வந்து கட்டுற மாமன் கழுத்துல தாலி.